என் தங்கப்பிள்ளையே, மாசி மாதத்தினுடைய முதலாவது நாள் வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகி உனக்கு ஒரு உத்திரவாதத்தினை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல விஷயம் இவரால் நடத்தி கொடுக்கப்பட போகின்றது. அதை ஒரு அதிரடி விருப்பம் என்றே சொல்லிவிடலாம். ஏன் தெரியுமா என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க நினைத்து உன் வாழ்க்கையில் நடக்காமல் போயிருக்கின்றது. ஆனால் எத்தனையோ முயற்சிகளை தெய்வமே செய்தும் கூட அதை உன் வாழ்க்கையாக்க முடியாமல் பல பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது என்பதுதான் உண்மை. ஆனால் இப்பொழுது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் அந்த விஷயம் மீண்டும் உன் கைகளையே முழுமையாக வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அமைதியாக இருந்தும் பொறுத்திருந்தும் ஒரு விஷயத்தை கொடுக்க எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வீணாகிவிட்டது. இனிமேல் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நமக்கான வெற்றி மட்டுமே நமக்கு உறுதியாக இருக்க வேண்டும் என்பதனைத்தான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு மாதத்தினுடைய தொடக்க நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எதையாவது உனக்கு சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். நாம் நினைத்தால் ஏதோ ஒரு வெற்றியை பெற முயற்சி செய்யலாம். ஆனால் என் பிள்ளையே, நினைப்பதற்கும் அதனை நடத்துவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றதல்லவா? நீ நினைத்தது எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கிறேன். நான் உன் முன்னால் நின்று உனக்கு இந்த நல்ல விஷயத்தை முழுமையாகவும் வெளிப்படையாகவும் சொல்லிவிடலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு வந்துவிட்டேன். நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையுமே இனிமேல் எந்த ஒரு காரியத்திற்கும் உதவாது. ஆனால் அதிலிருந்து கிடைத்த அனுபவங்கள் வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும். இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் இது போன்ற ஒரு காரியங்களுக்குள் சிக்கிவிடாமல் உன்னை பாதுகாக்கும். இனிமேல் இது போன்று எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும் நாம் செய்கின்ற தவறுகள், இதற்கு முன்னால் நாம் செய்த விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே நிச்சயமாக உன் முன்னால் வந்து நிற்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இன்று இந்த விடியலில் ஒரு மின்னல் வேக மாற்றம் உனக்கு நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால், நீ சாதாரணமாக இருக்கின்ற இயல்பு நிலையை விட இன்னமும் அதிகப்படியான சுறுசுறுப்பாக இயங்க வேண்டும் என்பதனை முதலில் மறந்து விடாதே. என் பிள்ளையே, சோர்வு ஒருவனுக்கு மேலும் மேலும் கஷ்டங்களை கொடுக்கும். ஒருவன் எந்த இடத்திலும் தனக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு தன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் பொழுது மட்டும்தான் அவன் எதிர்பார்க்கின்ற அத்தனையும் அவனை வந்து சேரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அந்த வகையில் இன்று உன் தாயானவள் நான் சொன்னது போல இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயத்தில் ஒரு அதிரடி மாற்றத்தை நிகழ்த்தி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதை பெறுவதற்குரிய மனநிலையில் நீ இருக்க வேண்டும். அதை பெறுவதற்குரிய அத்தனை எண்ணங்களும் உனக்குள் இருக்க வேண்டும். நாம் என்ன கேட்கிறோம், ஏது கேட்கிறோம் என்பது எல்லாம் இங்கு விஷயம் அல்ல. எத்தனை முயற்சிகளை எடுத்திருக்கிறோம் என்பதுதான் இங்கு கேள்வி. எத்தனை மாற்றங்களை நீ உருவாக்கிட உன்னை நீ செதுக்கி இருக்கிறாய் என்பதுதான் இங்கு கேள்வி. இத்தனை நாளும் நடந்து முடிந்த விஷயத்தில் நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் இனிமேல் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னால் எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை இழக்க நேரிட்டதோ, உன்னால் எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் இருந்து எதையும் பெற முடியவில்லை என்ற எண்ணம் தோன்றியதோ, அந்த இடத்திலிருந்து உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் இருக்கிறேன் எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நான் இருக்கிறேன் எனும் பொழுது இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த வெற்றியும் சர்வ நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு விருப்பத்தை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக இன்று பெறத்தான் போகின்றாய். உனக்கான உதவி ஒருவரால் கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உன்னுடையதாக உருவாக்கி கொடுக்கவும் என்றும் என்றென்றும் இந்த வராகி உன் கரம் பற்றி நடக்கிறாள் எனும் பொழுது நான் சொல்கின்றவர் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டார்.
ஏனென்றால் என் பிள்ளையே, மாசி மாதத்தில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வேண்டியது உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் நிச்சயமாக மாதத்தின் தொடக்கத்திலேயே உன் இல்லத்திற்கு வந்து விட்டார்கள். உன் இல்லத்தின் நிலைவாசலில் தங்கி இருக்கின்றார்கள். என் குழந்தையே, வாழ்க்கை நமக்கு தெய்வத்தை காண்பித்து கொடுக்குமா என்று கூட நாம் யோசித்திருந்தது கிடையாது. தெய்வத்தை நம்மால் காணவே முடியாது என்றுதான் நாம் நினைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளுக்கு பின்னாலும் எல்லா சோதனைகளுக்கு பின்னாலும் நீ இருந்து பெறுகின்ற உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியையும் இனி நிச்சயமாக என்னவென்று நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உன்னை பின்தொடர்ந்து வருகிறது என்றால் நிச்சயமாக வெற்றியும் அதற்கு பின்னாலேயே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதிர்பாராத மாற்றங்களும் எதிர்பாராத விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் செய்யும். என்றும் என்றென்றும் உனக்கான நிறைவான நம்பிக்கையை உன் வசமாக்கி கொடுக்கத்தான் செய்யும். உன்னால் முடியாது, நடக்காது என்று சொல்வதற்கெல்லாம் இங்கு எதுவும் கிடையாது. நினைத்தால் அத்தனை மாற்றங்களும் ஒரே நொடியில் நடந்துவிடும். அதனால் நீ உன்னை எப்பொழுதுமே நல்ல பக்குவத்தை நோக்கியும் சரியான திசையை நோக்கியும் நல்லபடியாக உன் மனதை செலுத்தி கொண்டே இரு. எந்த இடத்திலிருந்து உனக்கு வெற்றியை நீ பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த இடத்திலிருந்து உன் வெற்றியை நான் நிச்சயமாக உன் கைகளில் தருகின்றேன். அந்த இடத்திலிருந்து உனக்கான உறுதியை நான் நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் உனக்காக நான் இருக்கின்ற இந்த நொடிகளும் என்றும் அதிசயத்தை நடத்தும். இப்பொழுது உன் குலதெய்வமும் உன்னோடு வந்துவிட்ட பிறகு பேரதிசயங்களும் பேரதிசய மாற்றங்களும் எந்த நொடியிலும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி விடலாம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் நான் நினைத்துவிட்ட ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான சந்தர்ப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக எதிர்பாராத பல விஷயங்களுக்காக உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதனை உன்னால் உணர முடியும். இனி இந்த விருப்பங்கள் உன் வாழ்க்கையில் உனதாகின்ற நேரம் இந்த திருப்பங்கள் அத்தனையும் உனக்கு மிக முக்கியமான திருப்பங்களாக உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். நீ கைவிட்ட விஷயங்கள், இனிமேல் நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை மீண்டும் நீ தொடரத்தான் வேண்டும். இனி உன்னை சுற்றி உனக்கென நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளிலும் முன்னின்று நீ அதனை சரியாக வெற்றி பாதையை நோக்கி அழைத்துச் செல்ல வேண்டும். உன் குலதெய்வம் இந்த மாதத்தில் முழுமையாக நின்று உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டது. அதனால் எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாமல் முன்னெடுத்து வைத்த காலை ஒருபோதும் பின்னெடுத்து வைக்காமல் வெற்றியை நோக்கி சரியாக என் குழந்தை நீ பயணம் செய்து கொண்டே இரு. நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். இனி எந்த சூழ்நிலைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காமல் உனக்கான மன நிறைவை நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும், நான் இருந்து உனக்கு எந்த வெற்றியை கொடுக்க முயற்சி செய்தாலும் அதில் நீ உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி எதற்கும் நீ கண்கலங்கி நிற்கவோ எதற்கும் வேதனைப்படவோ அவசியமில்லை. என் பிள்ளையே, யாரும் இல்லை என்று தானே கண் கலங்கினாய். நான் இப்பொழுது உனக்கு இந்த வெற்றி செய்தியை தந்துவிட்ட பிறகு உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அதிரடி விஷயங்களை பற்றி சொல்லிவிட்ட பிறகும் நீ தேவையில்லாமல் எதற்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத எண்ணங்களும் என்றும் என்றென்றும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எதை செய்தாலும் அதிலிருந்து கடைசியில் உனக்கு கிடைப்பது மிக பெரிய வெற்றி என்பதனை மறந்து விடாதே. உன்னால் அத்தனை விஷயங்களையும் சாதித்து விட முடியும். உன்னால் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றிவிட முடியும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களுக்குமானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருப்பதை சர்வ நிச்சயமாக என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டு இந்த விடியல் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும்.
இந்த விடியல் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்ற அதிமுக்கியமான விடியல் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கென நான் என்ன கொடுக்கிறேன், உனக்கென இந்த வாழ்க்கையில் நான் எதையெல்லாம் தருகிறேன் என்று நீ நினைக்கிறாயோ அதுவெல்லாம் உனக்கு நிறைவான சந்தோஷத்தையும் இனி மேலும் மேலும் இந்த தாயானவள் உன்னை அடுத்த கட்ட நிலையை நோக்கி அழைத்து செல்வதற்குமான வெற்றியின் படி என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உன்னை எந்த நிலையிலும் விட்டு கொடுத்து விட மாட்டேன். நான் இருந்து எல்லா வெற்றியையும் உனக்கு நல்லபடியாக பரிசாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கைக்குரிய பல நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை தேடி வரும். இந்த மாதம் முழுமைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மகிழ்ச்சியும் உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த வெற்றியும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். யாராலும் இனி உனக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுக்க முடியாதபடிக்கு உன் குலதெய்வம் உன் இல்லத்தின் வாசலில் நின்று பல அதிரடியான விஷயங்களை செய்து உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. வெற்றி விடியல் உனக்கு தொடர்ந்து விட்டது. மாதத்தின் தொடக்க நாளில் நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல நம்பிக்கை உனக்கு கிடைத்து விட்டது. வராகியின் வெற்றி வார்த்தைகளும் உன் குலதெய்வத்தின் நம்பிக்கையும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி சட்டென்று ஒரு நொடியில் உனக்கு மாற்றங்கள் வந்துவிட முடியாதபடிக்கு உன் அம்மா எதையுமே சரியாக யோசித்து உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை நான் நிச்சயமாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.